VSK வணிக ஆலோசகர் வழங்கும் புதிய தொழில் முனைவோர் அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள் FAQ. K1. ஒரு புதிய தொழில் முனைவோராக எனது முதல் படி என்னவாக இருக்க வேண்டும்? VSK பதில்: உங்கள் யோசனைக்கு உண்மையான தேவை இருக்கிறதா என்பதை தீர்மானிக்க முழுமையான சந்தை ஆராய்ச்சி செய்யுங்கள். K2. வணிக திட்டத்தின் முக்கியத்துவம் என்ன? VSK பதில்: இது உங்கள் வணிக வளர்ச்சி, வியூகம் மற்றும் முதலீட்டை ஈர்ப்பதற்கான அத்தியாவசிய திட்ட வரைபடம். K3. ஸ்டார்ட்அப்கள் எதிர்கொள்ளும் பொதுவான நிதிச் சவால் எது? VSK பதில்: வருவாய் நிலைபெறும் முன் செயல்பாட்டுச் செலவுகளை ஈடு செய்ய பணப்புழக்கத்தை திறம்பட நிர்வகிப்பது. K4. எனது தொடக்க நிறுவனத்திற்கு ஆரம்ப மூலதனத்தை எங்கிருந்து பெறுவது? VSK பதில்: சொந்த முதலீடு, பூட்ஸ்ட்ராப்பிங் அல்லது குடும்பம், நண்பர்களிடமிருந்து தொடங்கி, பின்னர் வங்கிக் கடன்கள் அல்லது ஏஞ்சல் முதலீட்டாளர்களை ஆராயுங்கள். K5. ஒரு புதிய வணிகத்திற்கான பயனுள்ள சந்தைப்படுத்தலின் ரகசியம் என்ன? VSK பதில்: உங்கள் இலக்கு பார்வையாளர்களை தெளிவாக வரையறுத்து, உங்கள் தனித்துவமான மதிப்பை தொடர்ந்து வெளிப்படுத்துங்கள். K6. எனது வணிக யோசனை அல்லது அறிவுசார் சொத்தை நான் எவ்வாறு பாதுகாப்பது? VSK பதில்: பொருந்தக்கூடிய காப்புரிமை, வர்த்தக முத்திரை அல்லது பதிப்புரிமைகளை பதிவு செய்து, ரகசியத்தன்மை ஒப்பந்தங்களை பயன்படுத்துங்கள். K7. போட்டியை எவ்வாறு கையாள்வது சிறந்தது? VSK பதில்: உங்கள் தனித்துவமான பலம், சிறந்த வாடிக்கையாளர் சேவை மற்றும் தொடர்ச்சியான கண்டுபிடிப்புகளில் கவனம் செலுத்துங்கள். K8. எனது முதல் ஊழியரை எப்போது பணியமர்த்துவதை கருத்தில் கொள்ள வேண்டும்? VSK பதில்: உங்கள் நேரத்தை அதிகம் எடுத்து, வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் பணிகளை தொடர்ந்து செய்யும்போது. K9. தொழில்முனைவோருக்கு நெட்வொர்க்கிங் எவ்வளவு முக்கியம்? VSK பதில்: மிகவும் முக்கியம். இது கூட்டாண்மைகள், வழிகாட்டுதல் மற்றும் புதிய வணிக வாய்ப்புகளுக்கான கதவுகளை திறக்கிறது. K10. நீண்டகால தொழில்முனைவோர் வெற்றிக்கான ஒரு ஆலோசனை என்ன? VSK பதில்: தொடர்ச்சியான கற்றலை தழுவி, மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்து, தொடர்ந்து மதிப்பை வழங்குங்கள்.
புதிய தொழில்முனைவோருக்கு இலவச ஆலோசனை. உங்கள் தொழில்முனைவோர் பயணத்தில் அடுத்த அடியை எடுக்க தயாரா? புதிய தொழில்முனைவோருக்கு இலவச ஆலோசனை வழங்குகிறோம். இன்றே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அழைக்கவும் 9840336999. பார்வையிடவும் www.vskbusinessconsultant.in. VSK வணிக ஆலோசகருடன் தொடர்பில் இருங்கள். எங்கள் YouTube சேனலை பின்தொடரவும். எங்கள் WhatsApp சேனலை பின்தொடரவும். Facebook எங்களை விரும்பவும். Instagram-இல் எங்களை பின்தொடரவும். VSK வணிக ஆலோசகரை நம்புங்கள்.